Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய எல்லை பாதுகாப்பு படையாகிய ஐசிஇயும் செய்து கொண்டிருக்கின்ற செயல்கள் அமெரிக்க அதிபரனுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சிக்கு உள்ளேயே பலத்த வயிற்று கலக்கத்தையும் எதிர்கால பீதியையும் கிளப்பி இருப்பதாக அமெரிக்க செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க அதிபரும் அவருடைய நிர்வாகமும் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற செயல்களும் ஆட்சி முறைகளும் சட்டத்தை இழந்த, சட்ட ஆட்சி இல்லாமல் போன ஒரு நாடு போன்ற நிலை நோக்கி அமெரிக்கா நகர்கின்றதா என்கின்ற அச்சத்தை அமெரிக்க வெகுஜனங்களுக்கு ஏற்படுத்துவதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் வெளிநாட்டவர்கள் தங்களுடைய நாட்டில் குடியேறுகின்ற காரணத்தினாலும் அளவுக்கு அதிகமாக குடியேறுகின்ற காரணத்தினாலும் எங்களுடைய வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படுகின்றன, நாங்கள் கஷ்டப்படுகின்றோம் என்று அமெரிக்க மக்கள் கூறிய அந்த கருத்தை ஆதாரமாக வைத்து ஒரு மில்லியன் வெளிநாட்டவர்களை விரட்டியடிப்பதன் மூலமாக அவர்களுடைய மனங்களில் பாலை வார்த்து அதிகார கட்டிலில் தொடர்ந்து இருப்பதற்கும் புகழ்மிக்க ஓர் அதிபராக பெயர் பெறுவதற்கும் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்த முயற்சிகள் இப்பொழுது விழலுக்கு இறைத்த நீராக மாறி இருப்பதாகவும், ரிப்பப்ளிக்கன் கட்சி முதலில் இவரை ஒரு வெற்றி அதிபராக கருதியதாகவும் இப்பொழுது அப்படி அல்ல என்ற இடத்தை நோக்கி அவர்கள் வந்திருப்பதாகவும், வந்து கொண்டிருக்கின்ற இடைக்கால தேர்தல்களில் ரிப்பப்ளிக்கன் கட்சி கட்டுப்பணத்தை இழக்கக்கூடிய அளவுக்கு தோற்கக்கூடிய நிலையை நோக்கி அந்த கட்சியினுடைய வண்டி ஓடிக்கொண்டிருப்பதை அங்கிருக்கும் அரசியல் தலைவர்கள் கருதுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் இழைக்கின்ற தவறுகளுக்கெல்லாம் தாங்கள் விலை கொடுத்து அதிகாரத்தை இழந்து வீடுகளில் இருக்க வேண்டிய நிலை வரப்போகின்றது என்று அமெரிக்க அதிபரனுடைய கட்சியினுடைய பிரதிநிதிகள் கருதுகின்றார்கள். இவர்களுக்கு அரசியல் தான் வாழ்க்கை, எனவே அந்த வாழ்க்கையில் மண்ணள்ளி போடுகின்றார் என்பது இவர்களுடைய கவலை. டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுகின்றார் என்று இதுவரை கருதியது ஒரு மாய தோற்றமே. ஆனால் அவருடைய கட்சியே இப்பொழுது எதிர்காலத்தை நினைத்து அச்சமடைய ஆரம்பித்திருப்பதாக அமெரிக்க செய்திகள் தெரிவிக்கின்றன. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடைக்கால தேர்தல்களில் இரு சபைகளிலும் பெரும்பான்மையை இழக்கக்கூடிய நிலையை ரிப்பப்ளிக்கன் கட்சி நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. கடந்த சில தினங்களாக சிறு பிள்ளைகள் உட்பட கதற கதற எண்ணற்ற மக்களை அமெரிக்க அதிபரனுடைய நிர்வாகம் நாடு கடத்தி இருப்பது அமெரிக்க மக்களுக்கு மிகப்பெரிய நாணத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதை தவிர அமெரிக்க அதிபரனுடைய ஐசிஇ என்கின்ற எல்லை பாதுகாப்பு படையினர் தாங்கள் நினைத்தது போல அமெரிக்க மக்களையே வீதியில் சுட்டு தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். ஒருவரை சுட்டாலும் கூட அந்த காணொளிகள் இதுவே இவர்களுடைய வேலை என்பது போன்ற பெரும் பிரச்சாரத்தை ஏற்படுத்தி இருப்பதனால் அமெரிக்க அதிபரனுடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் மிக கவலை அடைந்திருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபரனுடைய கட்சியைச் சேர்ந்தவர் என்று டெமோக்ராட் கட்சியினுடைய காங்கிரஸ் பிரதிநிதி ஒருவருக்கு கன்னங்கன்னமாக வீதியில் நின்ற ஒருவர் அடித்துவிட்டு ஓடியதும் பின்னர் கைதானதும் நேற்று முன்தினம் நடைபெற்ற சம்பவமாகும். கருத்து கணிப்பில் நாற்பத்தி ஒன்பது வீதமான மக்கள் நாடளாவிய ரீதியில் நாடு கடத்தல் ஆக்ரோஷமாக செய்யப்படுகின்றது, அதை ஒரு நீதியாக செய்ய வேண்டும் என்ற கருத்துடையவர்களாக இருக்கின்றார்கள். இந்த நிலைப்பாடு மூன்றுக்கு ஒரு ரிபப்ளிகன் கட்சி, அதாவது அமெரிக்க அதிபரனுடைய கட்சியில் இருப்பவர்களுக்கே இருப்பதாகவும் அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் நாடு கடத்தலாம், அந்த வேலைகளை சட்டப்படி செய்யலாம், ஆனால் நடைபெறுகின்ற சம்பவங்கள் ஒரு மூன்றாம் தர சம்பவங்களாக இருக்கின்றது. மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும் என்பது ஒரு அடிப்படை விதி. அந்த விதி இல்லாமல் நடைபெறுவது அமெரிக்கா இப்படியா என்ற எண்ணத்தை உலக அரங்கில் ஏற்படுத்திவிடும். இதுவரை காலமும் தேடி வைத்த பெருமைகள் எல்லாம் குலைந்து போய்விடும் என்ற அச்சம் இருப்பதை அமெரிக்காவினுடைய பிரபல பத்திரிகை பொலிட்டிகோ சுட்டிக்காட்டுகின்றது. முப்பத்தி எட்டு வீதமானவர்கள் வெளிநாடுகளில் இருந்து வந்தவர்களில் மோசமான கிரிமினல்களை மட்டுமே நாடு கடத்த வேண்டும் என்ற கருத்துடையவர்களாக இருக்கின்றார்கள். வெளிநாட்டவரை வெளியேற்ற வந்த ஐசிஇ படைப்பிரிவும் டிஎச்எஸ் என்கின்ற டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி என்ற இன்னொரு படைப்பிரிவினரும் இணைந்து இருவரும் உண்மையில் நம்பகத்தன்மையுடைய கடமைகளையா செய்கின்றார்கள் என்ற கேள்வியை எழுப்பி இருக்கின்றது. இவர்கள் தாங்கள் நினைத்ததுதான் சட்டம் என்பது போல அமெரிக்க வீதிகளில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். முப்பத்தி ஏழு வயதுடைய அலெக்ஸ் பிரிட்டி என்கின்ற மருத்துவத்துறை ஊழியரை மினியாபோலிஸில் வைத்து இவர்கள் சுட்டுக் கொன்ற பொழுது தற்பாதுகாப்பிற்காக சுடப்பட்டதாக கூறினாலும் உண்மை அப்படியானதாக இல்லை என்பதை அமெரிக்க ஊடகங்கள் எழுதத் தொடங்கி இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய உள்துறை பாதுகாப்பு அமைச்சர் கிறிஸ்டி நியோம் கொல்லப்பட்டவர் ஓர் உள்நாட்டு பயங்கரவாதி என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபரனுடைய உதவி படைத்தலைவர் ஸ்டெபன் மில்லரும் இவர் உள்நாட்டு பயங்கரவாதி என்று கூறியிருக்கின்றார். எனவே அமெரிக்க மக்களையே சுட்டுக் கொன்று அவர்களுக்கு பயங்கரவாதி பட்டம் கட்டிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அமெரிக்க மக்கள் உணர்கின்றார்கள். சுடப்படுகின்ற ஒருவர் சுற்றவாளியா குற்றவாளியா என்பதை சட்ட ரீதியாக தீர்மானிக்காமல் இவர்களுடைய துப்பாக்கி வேட்டுக்களை தீர்மானிக்கின்றன. அதன் பின்னர் அவர்களுக்கு பயங்கரவாதி பட்டமும் வழங்கப்படுகின்றது. இறந்து போனவர் எழுந்து வந்து நான் ஒரு பயங்கரவாதி இல்லை என்று கூறுவதற்கான வாய்ப்புகள் அவருக்கு இல்லாமலே போய்விடுகின்றதை அமெரிக்க மக்கள் அறிய மாட்டார்கள் என்பது போல இந்த சம்பவங்கள் நடைபெற்று செல்லுகின்றன. இதற்கு கொல்லப்பட்ட அலெக்ஸ் பிரிட்டி குடும்பத்தினர் இது வழமையான பொய்யும் புனை சுருட்டும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த விவகாரம் சாதாரணமான ஒன்று அல்ல. அமெரிக்க அதிபர் ஐசிஇ படைப்பிரிவை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டிய சூழ்நிலை வரும் என்றே கருதப்படுகின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இதில் எந்த அக்கறையும் இல்லாமல் இருக்கின்றார். அவர் அக்கறை இல்லாவிட்டாலும் கள நிலவரம் அப்படி இல்லை. சட்டவாட்சி குலைந்து போன நிலை என்றே கருதப்படுகின்றது. மேலும் கொல்லப்பட்ட அலெக்ஸ் பிரிட்டி ஆயுதம் வைத்திருந்தார், காவலர்களை நோக்கி சுடுவதற்காக வந்தார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் ஆயுதம் இருந்தது உண்மைதான், அதை அவர் வெளியில் எடுக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. அந்த நிலையில் அவருடைய துப்பாக்கியில் இருந்து ஒரு சத்த வெடி கூட புறப்படவில்லை. எனவேதான் இது சரியானதா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இன்னொரு காணொளியின்படி துப்பாக்கியை அமெரிக்க பாதுகாப்பு படையினர் மீட்டெடுக்கின்றார்கள். அதன் பின்னரே இவர் நிலத்தில் தள்ளி விழுத்தி சுடப்படுகின்றார். எனவே துப்பாக்கி பறித்த பின்னர் நிரபராதியாக இருந்த ஒருவரை சுட வேண்டிய தேவை என்ன? அந்த முடிவை எடுப்பதற்கு இவர்களுக்கான அதிகாரத்தை யார் கொடுத்தார்கள் என்பதுதான் இப்பொழுது கேள்வியாகும். அவர் சுடப்படுகின்ற பொழுது அவருடைய கையில் ஆயுதமில்லை, கைத்தொலைபேசி மட்டுமே இருக்கின்றது. மேலும் அவரிடமிருந்து ஒரு போலீஸ்காரர் ஆயுதங்கள் மீட்ட பின்னர் அது மீட்கப்பட்டு விட்டது என்ற தகவலை மற்ற போலீஸ்காரருக்கு கொடுத்தாரா என்பது தெரியவில்லை. அந்த தகவல் இல்லாமலே இவர் சுட்டாரா என்பதும் அடுத்த பிரச்சனையாக இருக்கின்றது. அமெரிக்க மக்களிடம் கேள்வி, அமெரிக்காவினுடைய எல்லை பாதுகாப்பு பிரிவு போலீசானது கூறும் நியாயம் சரியா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. சட்டத்தை இழந்த ஓர் அரசு போல நடத்தல் கூடாது. இது சட்டம் இல்லாமல் நினைத்ததை செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு புது வடிவமாக இருப்பதாக கருதுகின்றார்கள். தமக்கு சரியெனப்படுவதே நாட்டின் சட்டம் என்ற நினைப்பினுடைய உருவாக்கமாகவும் இருக்கின்றது. இவ்வளவு விவகாரங்களும் இப்பொழுது அமெரிக்காவில் நடைபெறும் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்பான காலை செய்தியாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய மினியாபோலிஸில் இப்பொழுது நிலைமை மோசமடைந்து செல்லுகின்றது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒரு ஹோட்டல் ஒன்றிற்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆர்ப்பாட்டம் உச்சகட்டத்தை அடைந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பில் கிளின்டன், முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா ஆகியோர் இந்த விவகாரத்தை கண்டித்து அறிக்கைகளை வெளியிட்ட பின்னதாக ஏற்பட்டிருக்கின்ற புதிய சூழலாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் அவசர அவசரமாக ஐசிஇ படைப்பிரிவினுடைய தலைவரை மினியாபோலிஸ் மாநிலத்திற்கு அனுப்பி இருக்கின்றார். விவகாரம் நாலா பக்கத்தினாலும் சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.